அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனுமது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி பலிஜா நாயுடு. பெயர் பிரியதர்ஷினி. வயது 27. படிப்பு MA, PhD ஆங்கிலம். ராசி தனுஷ். நட்சத்திரம் மூலம் இரண்டாம் பாகம். லக்கணம் கடகம். நிறம் மாநிறம். உயரம் 5.3. எடை 49. தந்தை பிசினஸ். தாய் குடும்பத் தலைவி. இரட்டை சகோதரர் படிக்கிறார்கள். பிடெக். சொந்த வீடு, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு அரசு வேலை அல்லது பிசினஸ். சென்னை, வேலூர் மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர் மட்டும்.